Hi, welcome back to Devan family. இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டைம் டென் தேர்ட்டி. குலதெய்வம் கோயில் போகிறதுக்கு நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அம்மா பூ கட்டிகிட்ருக்காங்க. பொங்கல் வச்சுட்டு அப்படியே வர வேண்டியது தான். நமக்கு வந்து சின்ன சேலம் வரைக்கும் நம்மளோட குலதெய்வம் கோயில் அங்கே இருக்குது. ஆல்மோஸ்ட் நாளைக்கு மார்னிங் நம்ம போகிறோம். என்னம்மா?
கிளம்புறோம்.
ஆ, கிளம்புறோம், சாரி.
ம்.
ஸோ சொல்லுங்கள், உங்கள் ஐயனார் கோயில் எங்கே இருக்குது?
கள்ளக்குறிச்சி தாண்டி சின்ன சேலத்தில் வீரங்கிங்கிற ஒரு ஊரில், வீர பயங்கரங்கிற ஊரில் வீரங்கி ஐயனார்.
ஆ ஆ ஆ வீரங்கி ஐயனார், ஓகே.
ஆமாம், அதுக்கு இப்போ கிளம்புறோம்.
என்னென்ன ஏற்பாடெலாம் பண்ணிகிட்ருக்க ஃபஸ்ட்டு?
அவருக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து முடி இறக்குறோம், பொங்கல் வைக்கிறோம்.
ஓகே,
இது ரெண்டும் முக்கியமாக செய்கிறோம்.
பொங்கல் வைக்கிறீங்க.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம போவோம். இந்த வருஷம் கொஞ்சம் ஜனவரி திறந்து இப்போ பிப்ரவரி வந்துருச்சா, அதுக்காக கிளம்புறோம். வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு படுத்து தான் சரி குலதெய்வத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போனால் தான் நமக்கு நல்லதுன்னு இப்போ கிளம்பியிருக்கோம்.
ம்
பூவெல்லாம் வாங்கி கொஞ்சம் கட்டி வச்சுருக்கேன். மாலை தான் கேட்டேன், மாலை சரியாக கிடைக்கல. அதனால் நான் ஜவந்தி வாங்கி மா பூவெல்லாம் கட்டி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், பொங்கல் வைக்கிறதுக்கு அது பொங்கல் திங்ஸு.
ஆமாம், பொங்கல் பாத்திரத்து தாம்பாளம்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
அப்புறம் வந்து கோவிலுக்கு வச்சு கொடுக்க அந்த ஒரு மூணு பேருக்கு வேட்டி சட்டை அதை எடுத்திருக்காங்க. ஓகே ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். Bye, take care.
Good night.
ம்.